வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Milk Pocket channel நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ம், குறிப்பா நம்ம வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்காக.
சிக்ஸ்டி வயதை கடந்த நமது தாய்மார்கள், தந்தைமார்களுக்காக இந்த வீடியோ. வயசு ஆக ஆக உடம்புல சில மாற்றங்கள் வர்றது சகஜம்தான். கை கால்ல ஒரு சின்ன நடுக்கம், நடக்கும்போது ஒரு தடுமாற்றம், சில சமயம் விரல்கள்ல உணர்ச்சி இல்லாத மாதிரி இருக்கிறது, பொருளை இறுக்கமா பிடிக்க முடியாம போறது, ஞாபக மறதி, இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்மில் பலர் சந்திச்சிருப்போம் இல்லையா? நம்மில் பலர் இதை வயசானாலே வரக்கூடியதுன்னு நினைச்சு விட்டுடுறோம். ஆனா இதுக்கு முக்கிய காரணம் நம்ம உடம்புல இருக்கிற நரம்புகள் பலவீனமடைகிறது தான். நம்ம உடம்பு முழுக்க செய்தி கொண்டு போற லட்சக்கணக்கான சின்ன சின்ன வயர்கள் தான் இந்த நரம்புகள். இந்த வயர்கள் வலுவா இருந்தாதான் நம்ம மூளை கொடுக்கற கட்டளைய கை கால் சரியா கேட்கும். ஐயோ, இனிமே அவ்வளவுதானா, இதை சரி பண்ண முடியாதா அப்படின்னு கவலைப்படவே வேண்டாம். நம்ம சமையலறையிலேயே நம்ம நரம்புகளுக்கு யானை பலம் கொடுக்கற மாதிரியான அற்புதமான உணவுகள் கொட்டி கிடக்குது. இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆறு முக்கியமான உணவு வகைகளை பத்தி தான் விளக்கமா பார்க்க போறோம். இந்த உணவுகளை நீங்க தொடர்ந்து உங்க சாப்பாட்டுல சேர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க நரம்பு மண்டலம் புத்துணர்ச்சி பெறும். கை கால் நடுக்கம் குறையும், உடம்புல ஒரு புது தெம்பு கிடைக்கும். சரி வாங்க, நம்ம நரம்புகளுக்கு டானிக் மாதிரி வேலை செய்யற அந்த ஆறு உணவுகள் என்னென்னன்னு பார்க்கலாம். முதல் உணவு அடர் பச்சை நிற காய்கறிகள் மற்றும் கீரைகள். சரிங்க, நம்ம பட்டியல்ல முதல் இடத்துல இருக்கிறது நம்ம ஊர்ல சுலபமா கிடைக்கக்கூடிய அடர் பச்சை நிற காய்கறிகளும் கீரை வகைகளும் தான். முருண்டைக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை, புரோக்கோலி, வெந்தயக்கீரைன்னு சொல்லிட்டே போகலாம். கீரையில அப்படி என்ன இருக்குன்னு நீங்க கேட்கலாம். இதுலதான் விஷயமே இருக்கு. நம்ம நரம்புகளைச் சுற்றி மயிலின் உறை, மயிலின் ஷீத் அப்படின்னு ஒரு பாதுகாப்பு கவசம் இருக்கும். இந்த கவசம் வலுவா இருந்தாதான் நரம்புகள் வழியா சிக்னல் வேகமா சரியா போகும். வயசாகும்போது இந்த கவசம் கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமடையும். இந்த பச்சை காய்கறிகள்ல இருக்கிற விட்டமின் பி, ஃபோலிக் அமிலம் மற்றும் மெக்னீசியம் சத்து இந்த மயிலின் உரைய பழுது பார்த்து புதுப்பிச்சு வலுவாக்க உதவுது. தினமும் உங்க சாப்பாட்டுல ஒரு கப் கீரை பொரியல், கீரை மசியல் இல்லைனா கீரை சூப்பு வச்சு குடிங்க. முருங்கைக்கீரைய லேசா நெய்யில வதக்கி சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இத ஒரு பழக்கமா மாத்திக்கிட்டீங்கன்னா முதல் மாற்றத்தை நீங்களே உணர்வீங்க.
இரண்டாவது உணவு முழு தானியங்கள். அடுத்ததா நம்ம பார்க்க போறது முழு தானியங்கள். நம்மில் பலர் இப்பெல்லாம் வெள்ளை அரிசி, மைதா மாவுல செஞ்ச உணவுகளை தான் அதிகமா சாப்பிடுறோம். இது சுவையா இருக்கலாம், ஆனா இதுல சத்துக்கள் ரொம்ப ரொம்ப குறைவு. நரம்புகள் சரியா வேலை செய்ய அதுக்கு தொடர்ச்சியான ஆற்றல் தேவை. இந்த ஆற்றலை கொடுக்கறது குளுக்கோஸ். முழு தானியங்கள்ல இருந்து கிடைக்கிற குளுக்கோஸ் ரத்தத்துல மெதுவா கலக்கும். இதனால நரம்புகளுக்கு நாள் முழுக்க சீரான சக்தி கிடைச்சிட்டே இருக்கும். கைக்குத்தல் அரிசி, பிரவுன் ரைஸ், கேழ்வரகு, கம்பு, ஓட்ஸ், பார்லி, கோதுமை ரவை இதெல்லாமே முழு தானியங்கள் தான். இதுல நரம்புகளுக்கு ரொம்ப முக்கியமான விட்டமின் பி ஒன் தயாமின் அதிகமா இருக்கு. இந்த விட்டமின் பி ஒன் குறைபாடு ஏற்பட்டா கை கால்ல எரிச்சல், மரத்து போறது போன்ற பிரச்சனைகள் வரும். காலையில ராகி கஞ்சி, கம்பு தோசை, மதியம் கைக்குத்தல் அரிசி சாதம், இரவுல கோதுமை ரவை உப்புமான்னு உங்க சாப்பாட்டு முறைய கொஞ்சம் மாத்தி பாருங்க. நரம்புகள் உங்களுக்கு நன்றி சொல்லும். மூன்றாவது உணவு நட்ஸ் மற்றும் விதைகள். நம்ம பட்டியல்ல மூணாவதா வர்றது சின்ன அளவுல இருந்தாலும் சத்துக்களின் சுரங்கமா இருக்கிற நட்ஸ் மற்றும் விதைகள். பாதாம், வால்நட், அக்ரூட், பூசணி விதை, சூரியகாந்தி விதை, சியா விதைகள் இது எல்லாமே நரம்பு மண்டலத்தோட சூப்பர் ஹீரோக்கள். குறிப்பா வால்நட்ல ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் அதிகமா இருக்கு. இது மூளை மற்றும் நரம்பு செல்களின் வளர்ச்சிக்கு ரொம்ப அவசியம். நரம்புகள்ல ஏற்படுற வீக்கத்தை குறைச்சு நரம்புகளை பாதுகாக்கும். பாதாம் பருப்புல மெக்னீசியம் அதிகமா இருக்கு. இந்த மெக்னீசியம் பதட்டமான நரம்புகளை அமைதிப்படுத்தி உடலை ரிலாக்ஸ் பண்ண உதவும். ராத்திரி தூக்கம் வராம கஷ்டப்படுறவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. பூசணி விதையிலையும் மெக்னீசியம் கொட்டி கிடக்குது. தினமும் ராத்திரி ஒரு அஞ்சு பாதாம், ரெண்டு வால்நட் பருப்ப தண்ணியில ஊற வச்சு காலையில தோலை நீக்கிட்டு சாப்பிடுங்க. இல்லைனா சாயங்கால நேரத்துல ஒரு கையளவு வறுத்த பூசணி விதைகளை சாப்பிடலாம். இது உங்க நரம்புகளுக்கு கிடைக்கிற ஒரு பவர் பேக் மாதிரி. நான்காவது உணவு மீன் மற்றும் முட்டை. நம்ம நரம்புகளுக்கு மிக மிக அவசியமான ஒரு விட்டமின் இருக்குன்னா அது விட்டமின் பி டுவெல். இந்த விட்டமின் குறைபாடு ஏற்பட்டா கடுமையான நரம்பு பாதிப்புகள், மறதி நோய், உடல் சோர்வு எல்லாம் ஏற்படும். அசைவம் சாப்பிடுறவங்களுக்கு விட்டமின் பி டுவெலுக்கு மிகச்சிறந்த மூலம் மீன் வகைகள்தான். குறிப்பா மத்தி மீன், சார்டீன்ஸ், சால்மன் போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்கள்ல ஒமேகா த்ரீ மற்றும் விட்டமின் பி டுவெல் ரெண்டுமே அதிகமா இருக்கு. வாரத்துக்கு ரெண்டு முறையாவது மீன் குழம்பு அல்லது மீன் வறுவல் சாப்பிடுறது நரம்புகளுக்கு ரொம்பவே நல்லது.
அடுத்தது முட்டை. முட்டையோட மஞ்சள் கருவுல கோலின் அப்படின்னு ஒரு சத்து இருக்கு. இது நம்ம ஞாபக சக்திக்கும் நரம்புகள் மூலமா செய்திகள் பரிமாறப்படுறதுக்கும் ரொம்ப முக்கியம். அதோட முட்டையில விட்டமின் பி வகைகளும் நிறைய இருக்கு. தினமும் ஒரு அவித்த முட்டை சாப்பிடுறது ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு பழக்கம். சைவ உணவு சாப்பிடுறவங்க என்ன பண்றதுன்னு யோசிக்கிறீங்களா? நீங்க பால், தயிர், பனீர் போன்ற பால் பொருட்களை அதிகமா எடுத்துக்கலாம். ஐந்தாவது உணவு வாழைப்பழம் மற்றும் பெர்ரி வகை பழங்கள். பழங்கள்னாலே நல்லதுதான். ஆனா நரம்பு பலத்துக்குன்னு வரும்போது ரெண்டு பழங்கள் ரொம்ப ஸ்பெஷல். ஒன்னு நம்ம வீட்ல எப்பவும் இருக்கிற வாழைப்பழம், இன்னொன்னு பெர்ரி வகை பழங்கள். வாழைப்பழத்துல பொட்டாசியம் சத்து அதிகமா இருக்கு. நரம்புகள் வழியா மின் சிக்னல்கள், எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் சரியா கடத்தப்படுறதுக்கு இந்த பொட்டாசியம் ரொம்ப அவசியம். பொட்டாசியம் குறைஞ்சா தசைப்பிடிப்பு, சோர்வு, நரம்பு தளர்ச்சி ஏற்படும். தினமும் ஒரு வாழைப்பழம் சாப்பிடுறது உங்க நரம்புகளுக்கு உடனடி சக்தியை கொடுக்கும். அடுத்து பெர்ரி வகை பழங்கள். நம்ம ஊர்ல கிடைக்கிற நாவல் பழம், நெல்லிக்காய், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி இதுல எல்லாம் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமா இருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுப் பொருட்களை வெளியேற்றி நரம்பு செல்கள் பாதிக்கப்படாம பாதுகாக்கும் ஒரு போர்வீரன் மாதிரி செயல்படும். குறிப்பா நெல்லிக்காயில இருக்கிற விட்டமின் சி நரம்பு மண்டலத்தை வலுவுபடுத்த ரொம்ப உதவும். ஆறாவது மற்றும் கடைசி உணவு மஞ்சள் எனும் மகாசக்தி. நம்ம பட்டியல்ல கடைசியா ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் நம்ம சமையலறையோட ராஜா மஞ்சள். மஞ்சள்ல குர்குமின் அப்படின்னு ஒரு சக்தி வாய்ந்த பொருள் இருக்கு. இதுக்கு இயற்கையாவே உடம்புல இருக்கிற வீக்கத்தையும் வலியையும் குறைக்கிற தன்மை உண்டு. நரம்புகள்ல ஏற்படுற நாள்பட்ட வீக்கம்தான் பல பிரச்சனைகளுக்கு மூலம். இந்த குர்குமின் நரம்பு செல்களை பாதுகாத்து மூளையோட செயல்பாட்டை தூண்டி ஞாபக சக்தியை அதிகரிப்பதாக பல ஆய்வுகள் சொல்லுது. தினமும் நீங்க சமைக்கிற குழம்பு, பொரியல்ல மஞ்சள தாராளமா சேர்த்துக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான பால்ல ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை மிளகுத்தூள் கலந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. மிளகு மஞ்சள்ல இருக்கிற குர்குமின நம்ம உடம்பு நல்லா உறிஞ்சிக்கிறதுக்கு உதவும். இது ஒரு அற்புதமான நரம்பு டானிக். பாத்தீங்களா, நம்ம நரம்புகளுக்கு யானை பலம் கொடுக்கிற இந்த ஆறு அற்புதமான உணவுகளும் நம்ம கைக்கு எட்டின தூரத்துல நம்ம சமையலறையிலேயே தான் இருக்கு. பச்சை கீரைகள், முழு தானியங்கள், நட்ஸ் மற்றும் விதைகள், மீன் மற்றும் முட்டை, வாழைப்பழம் மற்றும் பெர்ரி பழங்கள், மஞ்சள். இந்த உணவுகளை மட்டும் சாப்பிட்டா போதுமான்னு கேட்டா அது மட்டும் போதாது.
இதோட சேர்த்து இன்னும் சில விஷயங்களையும் நீங்க கடைபிடிக்கணும். தினமும் நிறைய தண்ணீர் குடிங்க. நரம்புகள் சரியா வேலை செய்ய உடம்புல நீர்ச்சத்து ரொம்ப முக்கியம். தினமும் ஒரு சின்ன நடைபயிற்சி செய்யுங்க. இது ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி நரம்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனையும் சத்துக்களையும் கொண்டு சேர்க்கும். நல்லா தூங்குங்க. இரவுல ஏழு எட்டு மணி நேர ஆழ்ந்த உறக்கம் நரம்பு மண்டலத்தை பழுது பார்க்க ரொம்ப அவசியம். மன அழுத்தத்தை குறைச்சுக்கோங்க. தியானம், மூச்சு பயிற்சி, நல்ல இசை கேட்கிறது மனதை அமைதிப்படுத்தும். இந்த எல்லா விஷயங்களையும் நீங்க சரியா செஞ்சீங்கன்னா அறுபது வயசு என்ன, எண்பது வயசுலயும் உங்க நரம்பு மண்டலம் புத்துணர்ச்சியோட ஸ்ட்ராங்கா இருக்கும். கை நடுக்கம், உடல் சோர்வு எல்லாம் பறந்து போயிடும். ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் தீவிரமா இருந்தா சுய வைத்தியம் பண்ணாம கண்டிப்பா ஒரு நல்ல மருத்துவரை சந்திச்சு ஆலோசனை பெறுங்க. இது வெறும் பொதுவான தகவல்களுக்காக மட்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, குறிப்பா வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கு இத ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப உதவியா இருக்கும். நம்ம Milk Pocket சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்க்ரைப் பண்ணலைனா மறக்காம சப்ஸ்க்ரைப் பண்ணிட்டு அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அடுத்த ஒரு அருமையான பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை ஆரோக்கியமாக ஆனந்தமாக இருங்கள். நன்றி, வணக்கம்.